தெரிந்து தெளிதல் அறம் பொருள் இன்பம் உயிர் அச்சம் நான்கின் தெரிந்து அறம் பொருள் இன்பம் உயிர்க்காக அஞ்சும் அச்சம் ஆகிய நான்கு வகையாலும் ஆராயப்பட்ட பிறகே ஒருவன் ஒரு தொழிலுக்கு உரியவனாக தெளியப்படுவான் குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நல்ல குடியில் பிறந்து குற்றங்களிலிருந்து நீங்கி பழியான செயல்களை செய்ய அஞ்சுகின்ற நாணம் உடையவனையே நம்பி தெளிய வேண்டும் அரிய கற்று ஆசு அற்றார் தெரியுங்க அரிய நூல்களை கற்று தேர்ந்து குற்றம் அற்றவரிடத்திலும் ஆராய்ந்து பார்க்கும் இடத்தில் அறியாமை இல்லாதிருப்பது அருமையாகும் குணம் நாடி குற்றமும் நாடி மிக்க கொழல் ஒருவனுடைய குணங்களை ஆராய்ந்து பிறகு குற்றங்களையும் ஆராய்ந்து மிகுதியானவை எவை என ஆராய்ந்து மிகுந்திருப்பவற்றால் தெளிந்து கொள்ள வேண்டும் சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல் மக்களுடைய குணங்களாகிய பெருமைக்கும் குற்றங்களாகிய சிறுமைக்கும் தேர்ந்தறியும் உரைகல்லாக இருப்பவை அவரவருடைய செயல்களே ஆகும் அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்று அவர் பற்று தொடர்பு அற்றவரை நம்பி தெளியக்கூடாது அவர் உலகத்தில் பற்று இல்லாதவராகையால் பழிக்கு நாணமாட்டார் காதன்மை கந்த அறிவு அறியார் பேதைமை எல்லாம் தரும் அறிய வேண்டியவற்றை அறியாதிருப்பவரை அன்புடைமை காரணமாக நம்பி தெளிதல் தெளிந்தவர்க்கு எல்லா அறியாமையையும் கொடுக்கும் தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும் மற்றவனைப் பற்றி ஒன்றும் ஆராயாமல் தெளிந்தால் அஃது அவனுக்கு மட்டும் அல்லாமல் அவனுடைய வழிமுறையில் தோன்றியவர்க்கும் தீராத துன்பத்தைக் கொடுக்கும் தேரர்க்க யாரையும் தேராது தேர்ந்தபின் பொருள் யாரையும் ஆராயாமல் தெளியக்கூடாது நன்றாக ஆராய்ந்த பிறகு அவரிடம் தெளிவாக கொள்ளத்தக்க பொருள்களை தெளிந்து நம்ப வேண்டும் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா தரும் ஒருவனை ஆராயாமல் தெளிவடைதலும் ஆராய்ந்து தெளிந்த ஒருவனிடம் ஐயப்படுதலும் ஆகிய இவை நீங்காத துன்பத்தை